அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். நல்லதே நடக்கும். இந்த வாரம் பனிரெண்டு ராசிகளுக்கு என்னென்னலாம் செஞ்சா எந்த வழியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி வரை, குரோதி வருஷம் மாசி மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை நம்மளுடைய ஜாதக நிலை எப்படி இருக்கு? பன்னெண்டு ராசிக்கு சாதகமான வாரமா இது? இதுல எந்த ராசிக்கு ரொம்ப சாதகம், எந்த ராசிக்கு பாதகம் பார்க்க போமா? முதல்ல நம்ம என்னைக்குமே பார்க்கும்போது தினசரி நாட்கள் நமக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னு இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு பொழுது விடியுது அப்படின்னா முதல்ல நம்ம செய்யற சங்கல்பம் என்னன்னா, நேத்தி நாம என்ன செஞ்சு வச்சோன்னு தெரியலையே, ஏதாவது ஒன்று மறந்துட்டு கூட ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருப்போம், நமக்கே தெரியாது. வாழ்க்கையில இப்படிதான் நடக்கும். நம்ம கா நம்ம தான் எல்லாத்துக்குமே காரணம். நமக்கு நல்லது நடந்தா நம்ம காரணம்னு தெரியும், கெட்டது நடந்தா ஏதோ கடவுளுடைய சதின்னு நமக்கு தெரியும். என்னைக்குமே முதல் நாள் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணியிருப்போம், இல்லை ஒரு தப்பு பண்ணியிருப்போம், இல்லை அதிக பிரசிங்கத்தனமா பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி வச்சிருப்போம். அதுதான் மறுநாள் ஆரம்பிக்கும். இப்ப உண்மை சொல்றதை விட பொய் சொல்றது ரொம்ப கஷ்டம். முதல் நாள் ஒரு பொய்யை நம்ம என்ன பண்ணிருப்போம், யார்ட்டையாவது சொல்லி வச்சிருப்போம், சும்மா போற வழியில சொன்னேன் அப்படின்னு. மறுநாள் அந்த பொய்யை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் வரும், நாம மறந்துடுவோம். அப்ப அந்த நாளே என்ன பண்ணணும்னா நம்மளை போட்டு குழப்பி எடுத்துரும். அதனால என்னைக்குமே ஒவ்வொரு நாளும் நமக்கு வெற்றியாகணும்னா நேத்தி நாம என்னெல்லாம் பேசணும், நாம என்னெல்லாம் செஞ்சோம், யாருக்கிட்ட என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்தோம் அப்படிங்கிறத முதல்ல மைண்ட்ல ஒரு ரீட் பண்ணிடணும். அதை திருப்பி போட்டு பார்த்துக்கணும் மைண்ட்லேயே. திருப்பி அதன்படி நடக்க ஆரம்பிச்சாதான் இந்த நாள் நல்லா இருக்கும். இவ்வளவுதான் ஒரு நாளை நல்லா கொண்டு போறதுக்கான நல்ல வழி. அப்படி இருக்கும்போது இந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் எடுத்தோன்னு நம்மளுடைய சேனல்ல சொல்றது அதுதான். இப்ப நான் சொன்னதே சந்திராஷ்டமத்துல தான் வரும். நம்ம சில விஷயத்த மறந்துடுறது, சில விஷயத்துல செஞ்சு பார்ப்போமே நினைக்கிறது, இது மாதிரிலாம் சூழ்நிலைகள் வரும்போது தான் சந்திராஷ்டமம் நம்மளை நம்ம அது எட்டு போட சொன்னா நம்ம பதினாறு போட்டுருவோம், பெரிய கஷ்டம்.
அப்படி யாருக்கெல்லாம் இப்போ எட்டு போடுற நேரம் பார்ப்போமா? பிப்ரவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி மாசி மாதம் பன்னெண்டாம் தேதி திங்கள் கிழமை மிருகசிருஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். எட்டு போறதுன்னா கஷ்டம். அப்படின்னா நம்ம மனம் உடல் ஒரே நிலையில நமக்கு இருக்கணும். எது செஞ்சாலும் நல்லா ஞாபகமா வச்சுக்கிங்க, எது பேசினாலும் ஞாபகமா வச்சுக்கிங்க, அதான் நல்லது. பிப்ரவரி இருபத்தி அஞ்சு மாசி பதிமூணு செவ்வாய்க்கிழமை திருவாதிர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி இருபத்தி ஆறு மாசி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் மாலை நாலு ஐம்பத்தொன்னு வரை. பிறகு பூசத்துக்கு சந்திராஷ்டமம். என்னைக்கு? இருபத்தி ஆறு பிப்ரவரி மாசி பதினாலு புதன்கிழமை ராத்திரி பூசத்துக்கு சந்திராஷ்டமம். கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருபத்தி ஏழு மாசி மாசம் பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை மாலை நாலு ஏழு வரை பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அன்று இரவு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அது என்னங்க அந்த இரவு ஆயில்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரங்கிறீங்களன்னா, என்னைக்குமே ராத்திரியில நமக்கு எதுவுமே என்ன நடக்குதுன்னே தெரியாது. சில நேரத்துல நம்ம அப்பதான் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளை யாரோ வாட்ச் பண்றாங்க, நம்ம வார்த்தைகளை பார்த்து பேசுறது, வாக்குறுதிகளை பார்த்து கொடுக்கறது. ஒரு நாள் ராத்திரி நம்ம சாதகமா இல்லைன்னா பல நாள் பகல் நமக்கு வீணா போடும். அப்ப அன்னைக்கு கவனமா தான் நம்ம இருந்தாகணும். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மாசி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மாலை மூன்று நான்கு வரை சந்திராஷ்டமம். பிறகு மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி மாசி பதினேழு சனிக்கிழமை மக நட்சத்திரத்துக்கு பிற்பகல் ஒன்னு நாற்பத்தி மூணு வரை சந்திராஷ்டமம். பிறகு பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி பிப்ரவரி மார்ச் மாசம் இரண்டாம் தேதி மாசி மாதம் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை பூர நட்சத்திரத்துக்கு பிற்பகல் பன்னெண்டு பதிமூணு வரை சந்திராஷ்டமம். பிறகு உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். சோ மிருகசிருஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த ஏழு நட்சத்திரங்கள் மிக மிக கவனமாக இருத்தல் நல்லது. நான் சொன்ன நாட்கள்ல இருந்தா போதும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது இந்த வாரத்துல என்னென்ன விசேஷங்கள்? முதல் விசேஷம், இந்த வாரத்துல பிப்ரவரி இருபத்தி அஞ்சு மாசி பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பிரதோஷம். அந்த பிரதோஷத்துல சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தா வேண்டிக்கிட்டு சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ வழிபாடு மேற்கொள்ளுங்க, விரதம் இருங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அன்றைய தினத்துல கூடுதலா என்னன்னா திருவோண விரதம். பொதுவா நமக்கு இந்த லாட்ரி யோகம் இருக்கான்னு சில பேர் கேட்பாங்க. எனக்கு ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது யோகம் இருக்கா, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதாவது கிடைக்குதான்னு கேட்பாங்க. அது மாதிரி இந்த திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்ரி யோகம், நமக்கு ஏதாவது ட்ரிபிளா நமக்கு வந்து வருமானம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரணும்னா திருவோண விரதம் இருந்தோம்னா நமக்கு நிச்சயம் அமையும். திருவோண விரதம், அந்த திருவோண விரதத்துல நம்ம வந்து இருக்கும்பொழுது, விரதம் இருக்கும்பொழுது, பெருமாளை நினைச்சு விரதம் இருக்கும்பொழுது எதிர்பாராத ஜாக்பாட் கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமா குழந்தை இல்லாதவர்கள் விரதம் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது அதிர்ஷ்டம்ன்றது பேர். நிச்சயமா அதிர்ஷ்ட வாழ்க்கை. ஒருத்தவங்க ரொம்ப வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்க, சார் எனக்கு வாழ்க்கை எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை சார், நான் ரொம்ப துரதிருஷ்டசாலி அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா திருவோண விரதம் தொடர்ந்து இருங்க பெருமாளுக்காக. உங்களுக்குள்ள அதிர்ஷ்டம் வர்றதை நீங்க கண்டிப்பா பார்க்க முடியும். அது இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறு மாசி பதினாலாம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி. கண்டிப்பா கண் முழிக்கணும். இந்த சிவராத்திரிக்காக நாங்கள் முன்னாடியே ஒரு வீடியோ காலையில பத்து மணிக்கு உங்களுக்கு வந்திருக்கோம், பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க பாருங்க. இந்த சிவராத்திரியை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பேன். ஆக இந்த சிவராத்திரி ரொம்ப விசேஷம், உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் சிவராத்திரி விரதம். அதில் கொஞ்சம் வீடியோவில் கூட கொடுத்துருப்பேன், எந்தெந்த ராசிக்கெல்லாம் சிவராத்திரியில விரதம் இருந்தால் இப்போ இருக்கிற தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் விலகுன்னு கூட கொடுத்துருக்குறேன். அடுத்தது பிப்ரவரி இருபத்தி ஏழு மாசி பதினஞ்சு வியாழக்கிழமை அமாவாசை, மாசி மாத அமாவாசை. அதனால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, நம்மளுடைய இன்னும் சொல்ல போனா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும்தான் மாசி அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசையிலும் நம்ம செய்யறோம். அமாவாசை அன்னைக்கு ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போடுங்க. கடவுளுக்கும் உங்களுக்கு ஒரு ஒப்பந்தமே போடுங்களேன். எனக்கு இதை நடத்தி கொடுத்துட்டா ஆண்டவன் நான் இதை செய்யறேன் அப்படின்னு ஆண்டவனுக்கும் உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுங்களேன், கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அந்த ஒப்பந்தம் வெற்றி ஆகும். அமாவாசைக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டால் வெற்றி ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். ஆக இந்த இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை பிரதோஷம், சில திருவோண விரதம், மகா சிவராத்திரி, அமாவாசை, நாலு விரதங்கள் இருக்கு. இதை கடைப்பிடிங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இப்போ இந்த வார ராசி பலனுக்குள்ள போயிடலாமா? மேஷ ராசி மிக மிக அற்புதமான வாரம், திருப்திகரமான வாரம், ஆலய தரிசனங்கள் செய்யக்கூடிய வாரம், ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாரம். இந்த வாரத்துல கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு நமக்கு முயற்சி மேற்கொண்டு அதுல சக்சஸ் பெறுவீங்க. சில பேர் உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம டிமிக்கி கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த வாரத்துல உங்க கண்ணுல பட்டுடுவாங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு ஐடியா சொல்லி உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. சார் நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு நல்ல செய்தி, இனிப்பான செய்தி கண்டிப்பாக கிரக ரீதியாக மேஷத்திற்கு வரப்போகிறது. அப்ப இந்த வாரத்தை பொறுத்தவரை நீண்ட காலமாக நம்ம வாழ்க்கையில இந்த கண்ணுல விரல விட்டு ஆட்டிட்டு இருந்தவங்க எல்லாம் மாட்டிப்பாங்க.
அதே மாதிரி டிராவல்ல போறவங்க இந்த வாரத்துல வயிறு உபாதைகள் வர வாய்ப்பு உண்டு டிராவல்ல போறவங்களுக்கு. அதனால வெளியில சாப்பாடெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க வெளியில போறவங்க. அதே மாதிரி நமக்கு வயிறு உபாதைகள் வர்றதுனால சின்னதா ஏதாவது ஒரு அல்சர் சம்பந்தப்பட்ட மாத்திரைகள் ஏதாவது கையில கூட வச்சுக்கிங்க. இல்லைன்னா கீரை நிறைய சாப்பிடுங்க. மேஷ ராசிக்காரவங்க சூடு சம்பந்தப்பட்ட உடம்பு இப்போ, ஏன்னா இப்போ கிளைமேட்டு சேஞ்ச் ஆக போகுது இல்லை, அதனால இந்த வாரத்துல உங்களுக்கு இந்த சூடு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஆயில் பாத் எடுத்துக்கங்க, இன்னும் நல்லது. இதை மட்டும் உங்க உடம்ப உங்களுக்கு பார்த்துக்குங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. இந்த வாரம் பரிபூர்ணமா முருகனுடைய அருள் நிச்சயமா பல பேருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. ரிஷப ராசி இந்த வாரம் மத்தியம வாரம். இந்த வாரம் எப்படி மத்தியம வாரம், மத்தியமமா இருக்கும். நமக்கு ஒரு பெரிய நட்டமெல்லாம் வராது, சிரமங்கள் வராது, சங்கடங்கள் வராது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் வந்து பா நமக்கே தோணும், சரி இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு பேசிப்போம், நம்மளே இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இதை செஞ்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி நாமளே சில முடிவுகளை வந்து தள்ளி வைப்போம். யாரும் தள்ளி வைக்க வேணாம், நாமளே தள்ளி வைப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடு மனை வாங்குறத பத்தியோ வீட்டுல சுபகாரியங்களை பத்தியோ ஒரு சின்னதா ஆய்வு நடக்கும். வீட்டுல ஒரு விவாதங்கள் கிடையாது, நம்ம பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிப்பீங்க. இது ஆனா எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்ச நாள் பிறகு செய்யலான்றதா பேச்சுவார்த்தையிலே முடிவுக்கு வருவீங்க. அப்ப இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கால சிந்தனைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமா காய்கறிகள், பழங்கள் இந்த வாரத்துல வந்து சாப்பிட்றதுக்கு, மாமிசம் சாப்பிடுபவர்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் ஏற்படும் இந்த வாரத்துல. அதனால இந்த வாரத்துல அதிக மாமிசங்களை அவாய்ட் பண்ணீங்க, அசைவ உணவுகளை அவாய்ட் பண்ணீங்க, இது ரொம்ப நல்லது. சார் நான் அவச அசைவ உணவு வந்து அமாவாசை அன்னைக்கு அவாய்ட் பண்ணிக்கிறேன் சார், ஒரு நாள் தானே அப்படின்னு எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அசைவ உணவால் சில ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால காய்கறிகள், பழங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு கண்ணு வலி அதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டா நமக்கு சில ரெஸ்ட் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. அந்த ரெஸ்ட்டை பயன்படுத்திங்க. மிதுன ராசி, தர்ம சங்கட சூழ்நிலைகளை நாம் விலை கொடுத்து வாங்க வேண்டாம். சில கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். விலை அதாவது முகம் தெரியாத மனிதர்களோடு பழக வேண்டாம். முகம் தெரியாதவர்களுக்கு பண போக்குவரத்து எதுவும் செய்யாதீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முக்கியமா யாருக்கும் ஜபாத்துலாம் போடாதீங்க. நான் இதை செஞ்சு கொடுக்குறேன், நான் உன்னை கொண்டு வந்து விடுறேன் அப்படிலாம் எதுவும் முகம் தெரியாதவர்களுக்கு ஒரு நம்ம எந்த ஹெல்ப்பும் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கவனமா இந்த வாரத்துல இருக்கணும். வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்கள். சில வார்த்தைகளை நம்ம ஜாலியா தான் சார் நான் பேசினேன், இது இவ்வளவு தூரம் போகணும்னு எதிர்பார்க்கல சார் அப்படின்னு வார எண்டில் நம்ம சொல்ற மாதிரி இருக்கும்.
நம்ம ஆரம்பத்துல ஏதோ ஒன்று பேசியிருப்போம், ஒரு ஹியூமர்னு சொல்லிட்டு கூட நம்ம பேசுவோம். நம்ம மனசுல ஹியூமர் இருக்கும். ஆனா அது இந்த வாரத்துல வந்து என்னன்னா நமக்கு சிரமம் கொடுக்கறதுக்காகவே சில பேர் ஏதாவது ஐடியா கொடுப்பான். அதனால எல்லாத்தையும் கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் திருவோண விரதம் இருங்க. மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பாகும். பெருமாளை நிறைய கும்பிடுங்க. வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. வியாபார ரீதியாக கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருங்க. சிம்ம கடகராசி, கடகராசியை பொறுத்த வரைக்கும் விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நேரம். ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள், உங்களுடைய செல்போன், உங்களுடைய வாட்ச், கண்ணாடி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், இதெல்லாம் விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. வார்த்தைகள்ல சில பேர்ல பாத்தீங்கன்னா கடினமா கடிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கோபம் வரதான் செய்யும். எதிராளிங்க வந்து நம்மளை ஏதாவது கொஞ்சம் நம்ம சீக்கிரட்டை வெளியில பேசுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இல்லை வந்து நம்மளை பத்தி ஏதோ வந்து தவறாக பேசுறதுக்கு கூட சித்தரிக்க வாய்ப்பு ஏற்படும். ஒண்ணு அந்த இடத்துல இருந்து விலகி போங்க, இல்லைன்னா அந்த இடத்துல இருக்காதீங்க. அந்த இடத்துல இருந்தா ஃபேஸ் பண்ண தயாரா இருங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. இதுல ரொம்ப முக்கியம். விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதிலே கடகராசிக்காரர்கள் இந்த வாரம் ரொம்ப கடுமையா முடிவெடுக்கணும். ஏன்னா கவன சிதறுதல்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளவுதான் கவனமா இருந்தாலும் அந்த கவன சிதறுதல் இந்த வாரத்துல ஏற்படும். ஆனா வாரத்தோடைய பிற்பகுதி வெள்ளி சனி ஞாயிறு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். வெள்ளி சனி ஞாயிறு இந்த வியாழக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதுலதான் கடகராசி நீங்க முக்கியமா இருக்கணும். அதுல முக்கியமா துர்க்கை வழிபாடு அதிகமா பண்ணுங்க, சிறப்பு கண்டிப்பாக உண்டாகும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா வள வள கொல கொலன்னு போயிட்டே இருக்கும் இந்த வாரம். என்ன சார் நான் எடுத்த விஷயத்த முடிக்க முடியல சார், ஒருத்தவன்ட்ட பதில் சொல்லக்கூடாதுன்னு அவன் கேள்வி கேட்டக்கூடாதுன்னு நினைச்சேன், அவன்கிட்ட பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி. அதனால எல்லாம் திட்டமிடுதல் இந்த வாரத்துல ரொம்ப அவசியம். ரொம்ப திட்டமிடுதல். அதுவும் வாரத்தோடைய கடைசி நாலு நாள், அமாவாசையிலேருந்து கணக்கு வச்சிங்களேன், அமாவாசை அமாவாசை திறந்து ஒரு மூணு நாள் இந்த வாரத்துல ரொம்ப திட்டமிடுதல் கரெக்டா இருக்கணும். அது வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு எதை பேசணுமா இருந்தாலும் முன்னாடியே எழுதி வச்சுக்கிங்க. எங்க போறதா இருந்தாலும் முன்னாடியே பிளான் பண்ணிக்கிங்க. ஒரு சின்ன சாப்பாடு வாங்குறதுக்கு பத்து நாள் பத்து தடவை அலையிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன விஷயமா இருக்கும், நாலு தடவை அலையிற மாதிரி இருக்கும். பொறுமை காக்க வேண்டியதா இருக்கும். அப்ப இந்த வாரத்துல வந்து நம்மளை சோதிப்பாங்க, என்னடா சாமி நம்மளை சோதிக்குது அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் சோதனை இல்லை, நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வழி அப்படிங்கிறதான் சொல்லணும். இந்த வாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. பரமேஸ்வரனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். kanni raasi, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். கொடுக்கல் வாங்கல் திருப்தியா இருக்கும். மன மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். சில சந்திப்புகள் நமக்கு வரவேற்பை கொடுக்கும்.
அதே மாதிரி சில பேர் வீட்டில் கொஞ்சம் முன்னாடி போய் நின்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரிலாம் ஏற்படும். ஏதாவது யாருக்காவது ஒரு நண்பர்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, முகம் தெரியாதவர்களுக்கு கூட ஹெல்ப் பண்ண வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்படும். உங்க மேல ஒரு நல்ல அபிமானம் ஏற்படும், மரியாதை ஏற்படும் மற்றவங்களுக்கு. அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க, பரவாயில்லையே நம்ம மேல ஒரு மரியாதை ஏற்பட்டிருக்கு, நம்ம இதை இப்ப கீப் it பண்ணணும் அப்படின்னு. ஏற்கனவே தலையில ஒரு பொறுப்பு, இதுல இன்னும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பெல்லாம் இந்த கன்னிராசிக்கு இப்ப கிடைக்கும். உங்களை நம்பி சில பொறுப்புகளையே ஒப்படைப்பாங்க. அதை கூடுதல் கவனத்தோடு நீங்க செயல்படுத்த வேண்டிய நிலை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாளை நிறைய கும்பிடுங்க. நாராயண வழிபாடு நிச்சயம் சிறப்பு உண்டாகும். துளாராசி, இருதள்ளி கொள்ளிய மனம் இருக்கும். செய்யலாமா வேண்டாமா, போலாமா வேண்டாமா, என்னடா இது, நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு. ஆனா வாரத்தோட ஆரம்பத்துல ஒரு திருப்தி கிடைக்கும் பாருங்க, அது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா ரொம்ப நாளா தடைப்பட்ட காரியத்தை நடத்துன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். நிச்சயமா ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை நீங்க சக்சஸ் பண்ண போறீங்க இந்த வாரத்துல. உண்மையிலேயே நல்லா இருக்குங்க இந்த வாரம், உங்களுக்கு திருப்தியா இருக்கும் இந்த வாரம், கவலையே படாதீங்க. ஆனா இந்த இருதலை கொல்லின்னு சொன்ன பாத்தீங்களா, அது மட்டும் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். செஞ்சது கரெக்டா தப்பா, போறது கரெக்டா தப்பான்னு. அதை பத்தி don't worry. கடவுள் உங்களுக்கு மட்டும் எப்படின்னா நல்லதை தான் கொண்டு வருவார். உங்களை விட்டு ஒரு விஷயத்தை விளக்குறாருன்னா அது ரொம்ப நல்லதுன்னு அர்த்தம். நல்லதை உங்ககிட்ட கொடுப்பார். உங்களை விட்டு ஒண்ணு விலகுதா அது ரொம்ப நல்லது. இதை மட்டும் துளாராசி இந்த வாரத்துல முடிவா இருங்க. புதிய ஆபரணங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு, பூமி வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதுக்காவது பணத்தை சேர்த்து ஒரு பொருளை வாங்கணும்னு அட்வான்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எதுக்காவது ஒரு பொருளை அட்வான்ஸ் பண்ணுவீங்க. என்னது ஒரு பொருளை வாங்கணுமோ, பூமி வாங்கணும், இல்லை வந்து ஒரு நகை வாங்கணும், ஒரு அட்வான்ஸ் பண்ணி உங்களை புக் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி புக்கிங் பண்றதுக்கு இது நல்ல டைம். இது மாதிரி தைரியமா இறங்குங்க. கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும், கவலைப்படாதீங்க. கடன் வாங்குறதுல நீங்க என்ன குறைஞ்சாலா இருந்தாலும் ஜெயிப்பீங்க. அதை கட்டுறதுக்கான தெளிவும் உங்களுக்கு துணிவும் ஆண்டவன் கொடுத்துருவான். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளையாரை கும்பிடுங்க, சிறப்பா இருப்பீங்க. விருச்சக ராசி, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். இந்த வாரத்துல மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும், மன மகிழ்ச்சியும் குறைவு இருக்காது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, வாகனங்களை பராமரிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். ரொம்ப நாளா கிடப்புல இது மட்டும் எனக்கு தண்ணி காட்டிட்டே இருந்ததுங்க, இன்னைக்கு தாங்க இந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னு ஒரு சில விஷயங்களை செய்வோம். சில வீட்டுல பாத்தீங்கன்னா பைப்பு, என்ன சொல்லுவாங்க, மோட்டரு, பைப்பு, தண்ணி வரக்கூடிய குழா, இதுல எல்லாம் சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதை நீங்க சரி பண்ணி ஒரு பெரிய மனசை திருப்தி ஆகிப்பீங்க. மின்சார விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. எப்பயுமே சம்சாரம் மின்சாரம் ரெண்டுத்தையுமே கவனமா இருக்கணும் இந்த வாரத்துல நீங்க. அதெல்லாம் விருச்சிக ராசிக்கு இப்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு லைட்டு போறதா இருக்கட்டும், ஹீட்ரு போறதா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா கரண்ட் எல்லாம் எங்க பாஸ் ஆகுது, எங்க பாஸ் ஆகலை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கரண்ட்ல கையை வைங்க.
ஆபத்து கிடையாது. எச்சரிக்கை இந்த வாரத்தில் அவசியம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான நேரங்களில் சில பொருட்களை மறந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதனால விருச்சக ராசிக்காரர்கள் மறதிய இந்த வாரம் வந்து அதிகமா ஞாபகம் வச்சுக்கணும். ஆஹா, இவர் சொல்லிக்கிறாரே மறந்துடுவோன்னு இந்த வாரம் மட்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா எல்லாமே சிறப்பா இருக்கும். முருகபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா உண்டு. பெரும் நஷ்டம்லாம் எதுவும் வராது. மறதியை மட்டும் நீங்க வந்து சரி பண்ணிக்கணும். தனுசு ராசி, விருப்பங்கள் நிறைவேறும். இந்த வாரத்துல வருமானம் கைகூடும். எதிர்பார்த்த ஒரு விஷயம் கொஞ்சம் தடைபடும். நம்ம ரொம்ப ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வச்சிருப்போம். ஆனா அந்த விஷயம் வந்து திடீர்னு நடக்காத மாதிரி இருக்கும். ஆஹா, ரொம்ப ஃபீலா இருக்கப்பா, இது மட்டும் இது நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் இது நடந்துடும் அப்படின்னு, ஆனா இந்த வாரம் இப்படி தள்ளி போயிட்டே அப்படின்னு கவலையப்படாதீங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு டபுளா எல்லாமே கிடைக்கும். இந்த வாரம் தள்ளி போனா அடுத்த வாரம் உங்களுக்கு டபுள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குருமார்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். சில பேருடைய அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டுகள் அதிகமாக வரும். இந்த வாரத்துல பூமி சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலோங்கும். இந்த வாரத்துல வந்து உங்களுக்காக ஒரு ஏதாவது புதுமையை செய்யணும்னு ஆசைப்பட்டு உங்களுக்குள்ள ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்களை தேர்ந்தெடுப்பீங்க. சில பேர் புதிய ஊருக்கு போகணும்னு ஆசை வரும். ஏதாவது ஒரு குட்டியா ஒரு பிளான் போட்டு அதை சக்சஸ் பண்ணி சரித்திரம் படைக்கக்கூடிய அற்புதமான நேரம் தனுசு ராசிக்கு. நல்ல ஒரு சந்தோஷமான காலம்தான். ஆனா கொஞ்சம் நெருடல் இருக்கும், நம்ம நினைச்சது ஒண்ணு நடக்கலை அப்படின்னு. அது அடுத்த வாரம் உங்களுக்கு நடக்க போகுது. அது வரைக்கும் பொறுமையா இருங்க. விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு நிச்சயமாக உண்டு. மகர ராசி, மகத்தான வாரம். மனங்கள் ஒன்றுபடக்கூடிய வாரம். வெறுப்பானவர்கள் நம்ம கிட்ட வந்து சில பேர் உதவி கேட்பாங்க. மறுத்தவர்கள் நம்ம கிட்ட வந்து மனம் விட்டு பேசுவாங்க. கொஞ்சம் நிபந்தனையோடு பேசுங்க. ஆனா நிர்பந்தமா பேசிதான் ஆகணும். அவாய்ட் பண்ண விஷயங்கள்லாம் இப்போ இந்த வாட்டி வந்து சேரப்போகுது. நம்ம எதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தோமோ அதெல்லாம் திருப்பி இப்போ இந்த வாட்டி கட்டாயமா நம்ம செஞ்சே ஆகணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சிவாலய தரிசனங்கள் நிறைய சிறப்பு உண்டாக்கும். மன மகிழ்ச்சியான வாரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் பெரிய அளவுல காது கொடுத்துக்காதீங்க. அது மாதிரி பல பேர் பண்ண துரோகத்தெல்லாம் நினைச்சு பார்க்காதீங்க. இந்த வாரத்துல அவங்களே திருப்பி வந்து நம்ம சேர்ந்து சந்தோஷமா இருப்பாங்க. சிவாலய தரிசனம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு உண்டாகும். கும்பராசி, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகம். பிடிக்குதோ பிடிக்கலையோ சில வேலைகளை செஞ்சே ஆகணும். சாமி என்னை விடுங்க சாமி, நான் எல்லாருக்கும் இப்படி உழைச்சி உழைச்சி கொட்டிக்கிட்டு இருக்கேன் ஐயா, யாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேரே எனக்கு வரவும் மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாரம். ஆனாலும் உழைப்புக்கு மிச் கொஞ்சம் கூட நமக்கு வந்து வே குறைவு இருக்காது. நிறைய வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். சொற்பமான வருமானம் தான், ஆனா நல்ல பேர் கிடைக்கும். இந்த இடத்துல இவர் இல்லைன்னா இது நடக்காதுங்க, இந்த இடத்துல இவர் தாங்க இது சாதிச்சாருங்க அப்படின்னு உங்களை ஒரு சாதனையாளர் பட்டியலில் கொண்டு போய் இந்த வாரம் சேர்த்துரும். ஸோ உங்களுக்கு சிறப்பான வாரம். கௌரவம் உயரும். பணத்தை பார்க்காதீங்க, கௌரவம் உயர்ந்ததுன்னா அடுத்த வாரம் நமக்கு பணமும் கிடைச்சிரும். அதனால நல்ல நேரம் தான். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்க. ஐயப்ப சுவாமி, ஐயனாரு, முனீஸ்வரன், இது மாதிரி சாமியெல்லாம் எல்லா தெய்வத்தெல்லாம் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். கண்ணு முழிங்க, ஆனா உடல் நலத்துல கண்ணு முழிக்கிறதுனால பிரச்சனை ஏற்படும், அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மீன ராசி இந்த வாரம் முழுக்க பாத்தீங்கன்னா சிவாலய தரிசனம் தான், நிறைய கோவில்கள் தான், விரதங்கள் தான். இந்த வாரம் இந்த வாரத்துல நீங்க வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்மளை வந்து ஒரு எப்படி சொல்றது, கரண்ட் இல்லைன்னா ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்கல்ல, நம்ம கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, யூபிஎஸ்ல சார்ஜ் ஏற்றிக்கிறாங்களே, அது மாதிரி நம்ம செல்லுல வந்து இப்போ ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி, அது மாதிரி இப்போ நம்மளை ரீசார்ஜ் பண்ணிக்கிற டைம் இது, நல்ல நேரம். இப்படி ஒரு ரீசார்ஜ் பண்ணிங்க, ஒரு பிரகாசமான ஒரு ஒர்க்குக்குள்ள போக போறீங்க. அதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரம். நிறைய ஆலய தரிசனங்கள் பண்ண போறீங்க. அதுல சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா பணங்காசை கடனை வாங்கிட்டாவது ஒரு கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணம் வந்துடும் மீனராசிக்கு. அதனால வந்து பணத்தெல்லாம் பார்க்காதீங்க, கோவிலுக்கு போங்க, நிறைய சாமி கும்பிடுங்க. இந்த வாரம் முழுக்க சாமி தான். சாமி உங்களுக்கு முழுமையா சப்போர்ட் பண்ண போறார். அதனால யாராவது ஒருத்தவங்களை மீட் பண்ணணும், ஏதாவது தனிப்பட்ட முறையில ஒருத்தவங்களை சந்திக்க நினைச்சா கூட அடுத்த வாரத்துக்கு போஸ்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வாரத்துல அது சக்சஸ் ஆகாது. அதனால எல்லாரையும் போஸ்டிங், எந்த வேலையும் இப்ப சந்திக்கிற மாதிரி இல்லை, எல்லாம் சுவாமியை சந்திங்க, ஃபுல்லா உங்களை ரீசார்ஜ் பண்ணிங்க, சார்ஜ் ஏத்திக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அடுத்த வாரம் எல்லாத்துலயும் சக்சஸ். ஆக இந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த வாரம் ஆலய தரிசனங்கள் நிறைய அனுபவங்களை கொடுக்கும். ஆலய தரிசனங்கள் பண்ணுங்க, சுவாமியோடு நிறைய ஒப்பந்தங்கள் போடுங்க. ஒவ்வொரு மனுஷாளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும். அதுக்கு சுவாமியோட ஒரு ஒப்பந்தத்தை போடுங்க. இந்த வாரத்துல நிச்சயம் சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த வாரத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார், அதுதான் கடைசியா சொல்ல வரேன். எப்பயுமே முன்னாடி வரும், இப்ப கடைசியா கொண்டு வரும். mithunam, kadagam, சிம்மம், இந்த மூன்று ராசிகள் கவனமாக இருத்தல் வேண்டும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.